ஆடக்கூடிய ராமானுஜம்புதூர் அணியினரும் அவர்களை எதிர்த்து ஆடக்கூடிய புளியங்குளம் அணியினரும் தங்களை தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை அன்போடு அழைக்கிறோம். அடுத்து ஆடக்கூடிய ராமானுஜம்புதூர் அணியினரும் அவர்களை எதிர்த்து ஆடக்கூடிய புளியங்குளம் அணியினரும் தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை அன்போடு அழைக்கிறோம். புளியங்குளம் லயன்ஸ் கிளப் அணியினர் புளியங்குளம் லயன்ஸ் கிளப் அணியினரும் அதனை எதிர்த்து ராமானுஜம்புதூர் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளும்படி உங்களை அன்போடு அழைக்கிறோம்.
தமிழர்களின் வீர விளையாட்டம் கபடி போட்டியினை கண்டுகளிக்க வந்திருக்கும் ரசிகர்களா பெருமக்கள் அனைவருக்கும் எங்களுடைய உள்ளங்கனிந்த பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தயவு செய்து அனைவரும் அமைதி காத்து விளையாட்டினை கண்டுகளிக்கும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆ போடுறடி போடுறடி போடியாரு. First side Kongarayankurichi. அடுத்ததாக திருவரங்கப்பட்டி அணியினர் ரைட் செய்கிறார்கள்.
இப்போ தட்டாதம்மா, இடிக்காதீங்க கொஞ்சம். ஆமாம்.
அருமையான ஆட்டம்.
ஒரு அற்புதமான கேட்ச். ஒரு ஆறு மாசம் இந்த மாதிரி கேட்ச் பார்த்தே இல்லை. சூப்பராக கொங்கராயக்குறிச்சி அணி தங்களுடைய வெற்றி கணக்கை தொடங்கி இருக்கின்றார்கள். வாழ்த்துக்கள் ராஜா. எது மூணாவது அதான் கொங்கராயக்குறிச்சி தான்.
அருமையான ஆட்டம். ரைட். Kongarayankurichi அணியினர் ஒரு வெற்றி புள்ளியினை பெற்றுள்ளனர்.
தயவு செய்து அந்த வழியில் உட்கார்ந்துருக்கோம், ஓரமா உட்காருங்க. அதை வழி விட்டு உட்காருங்க. அதுல கொஞ்சம் ஓரமா உட்காருங்க. வழி விட்டு உட்காருங்க. கட் பண்ண வழி விட்டு ஓரமா உட்காருங்க கொஞ்சம்.
Kongarayankurichi do or die.
Third raid do or die raid Kongarayankurichi அணியினர்.
தயவு செய்து கொஞ்சம் வழி விட்டு உட்காருங்க, ஓரமா உட்காருங்க. பிளேயர் ஆடியன்ஸ் வர்றதுக்கு கொஞ்சம் வழி விட்டு உட்காருங்க. அதுல ஓரம் கட்டி உட்காருங்க. கொஞ்சம் லைட்டா உள்ள ஓரமா உட்காருங்க.
இரண்டு வெற்றி புள்ளிகள் கொங்கராயக்குறிச்சி அணியினருக்கு.
அருமையான ஆட்டம். இரண்டு வெற்றி புள்ளிகள் kongarayankurichi அணியினர். தயவு செய்து அது கொஞ்சம் வழியை விட்டு உட்காருங்க. கொஞ்சம் அந்த பெண்கள் பக்கம் உட்காந்துருக்க ஆம்பளையால் கொஞ்சம் அப்படியே நவுந்து உட்காருங்க. ம் ஆ சேர சேர கொஞ்சம் அப்படியே பின்னாடி தூக்குங்க. சேர பின்னாடி தூக்குங்க. கொஞ்சம் விளையாடுறவங்களுக்கு கொஞ்சம் இடம் வசதி பண்ணி கொடுங்க. நடுவர்களுக்கு எந்த இடங்களும் இருக்கக்கூடாது. kongarayankurichi அணியினர் ஒரு வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளனர்.
Thiruvarangapatti raid do or raid. Thiruvarangapatti do or die raid.
Thiruvarangapatti அணியினர்
Do or die.
அருமையான ஆட்டம். Raider down. kongarayankurichi அணியினர் மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. One plus two three point kongarayankurichi அணியினர். அணி வீரர்கள் தயவு செய்து சாப்பாடு தயாரா இருக்கு, யார் வேணாலும் போய் சாப்பிடுங்க.
இரண்டு வெற்றி புள்ளிகள் திருவரங்கப்பட்டி அணியினர்.
திருவரங்கப்பட்டியினர் இரண்டு வெற்றி புள்ளி.
Official time out.
Official time out.
ஒவ்வொரு ஆட்டம் முடிந்தவுடன் வீரர்கள் தயவு செய்து சாப்பிட்டு விட்டு வரவும். சாப்பாடு தயார் நிலையில் உள்ளது. ஒரு புள்ளி thiruvarangapatti அணியினர். ஒரு புள்ளி thiruvarangapatti அணியினர். ஒரு வெற்றி புள்ளி thiruvarangapatti அணியினர். அருமையான ஆட்டம். thiruvarangapatti அணியினர் மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. ரைட். தயவு செய்து முன்னாடி உட்காராதீங்க. ஒரு வெற்றி புள்ளி thiruvarangapatti அணியினர். ஒரு வெற்றி புள்ளி kongarayankurichi அணியினர். ஒரு வெற்றி புள்ளி,
Super tackle,
இரண்டு வெற்றி புள்ளி, இரண்டு வெற்றி புள்ளி kongarayankurichi அணியினர். Official time. தயவு செய்து கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க. அதுல உட்கார சொல்லுங்க, கொஞ்சம் ஓரமா நில்லுங்க, தெக்க தள்ளி நில்லுங்க, கொஞ்சம் கொஞ்சம் ஓரமா தள்ளி நில்லுங்க, உட்காருங்க, தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க. உள்ள விளையாட்டுக்கு இடையூறு செய்யாம நின்று பாருங்க. அருமையான ஆட்டம்.
சூப்பர் டேக்கிள், இரண்டு வெற்றி புள்ளிகள்.
இரண்டு வெற்றி புள்ளி kongarayankurichi அணியினர்.
Side change.
Side change. Score Kongarayankurichi அணியினர் பதினான்கு புள்ளிகளும் அவர்களை எதிர்த்து ஆடக்கூடிய திருவரங்கப்பட்டி அணியினர் ஏழு புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
அடுத்து ஆடக்கூடிய ராமானுஜம்புதூர் அணியினரும் அவர்களை எதிர்த்து ஆடக்கூடிய புளியங்குளம் லயன்ஸ் கிளப் அணியினரும் இந்த மேட்ச் முடிந்தவுடன் உடனடியாக நீங்கள் மைதானத்துக்குள் இறங்கும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். காலம் தாழ்த்தாமல் நீங்கள் இந்த முடிந்தவுடன் உடனடியாக மைதானத்துக்கு இறங்க வேண்டும்.
அருமையான ஆட்டம். கொங்கராயக்குறிச்சி அணியினர் மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. Right, do or die raid.
Third raid.
Right, do or die raid. அருமையான ஆட்டம்.
Super tackle. இரண்டு வெற்றி புள்ளி.
இரண்டு வெற்றி புள்ளிகள் திருவரங்கப்பட்டி அணியினர். அருமையான ஆட்டம். இரண்டு வெற்றி புள்ளிகள் திருவரங்கப்பட்டி அணியினர். இரண்டு வெற்றி புள்ளிகள் திருவரங்கப்பட்டி அணியினர்.
ஐயா உட்கார் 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 உட்கார், சிட் டவுன் ப்ளீஸ்.
இரண்டு வெற்றி புள்ளி.
இரண்டு இரண்டு புள்ளிகள் கொங்கராயக்குறிச்சி அணியினர். பதினேழு பதினொன்று என்ற புள்ளி கணக்கில் இரு அணியினர் ஆடுகளத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். ஐயா உட்காருயா, உட்கார்ந்து உட்கார்ந்து பாருங்க, உட்கார்ந்து பாருங்க, தயவு செய்து உட்கார்ந்து பாருங்க. கொங்கராயக்குறிச்சி அணியினர் பதினேழும் திருவரங்கப்பட்டியினர் பதினோரு புள்ளிகளுடன் இரு அணியினர் ஆடுகளத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆட்டம் நிறைவு பெற்றவுடன் அடுத்த ஆடுகளத்தில் இறங்க வேண்டிய ராமானுஜம் புதூர் அணியினரும் அவர்களை எதிர்த்து ஆடக்கூடிய புளியங்குளம் லயன்ஸ் கிளப் அணியினரும் ஆடுகளத்தில் இறங்குவதற்கு தயார் நிலையில் இருக்குமாறு பணிக்கப்படுகிறீர்கள். இரண்டு இரண்டு புள்ளிகள், இரண்டு புள்ளிகள். மூன்று மூன்று புள்ளிகள், மூன்று பதினாறு புள்ளிகள். திருவரங்கப்பட்டி பதினாறு, கொங்கராயக்குறிச்சி பதினேழு என்ற புள்ளி கணக்கில் இரு அணியினர் ஆடுகளத்தில் சமநிலையில் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். பதினாறு பதினேழு என்ற புள்ளி கணக்கில் இரு அணியினர் ஆடுகளத்தில் சமநிலையில் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
இதான் ஆட்டம், விறுவிறுப்பான ஆட்டம். பதினாறு பதினேழு என்ற புள்ளி கணக்கில் இரு அணியினர் ஆடுகளத்தில் சமநிலையில் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அடுத்த ஆடுகளத்தில் இறங்க வேண்டிய ராமானியம்புதூர் அணியினரும் அவர்களை எதிர்த்து ஆடக்கூடிய ஒரு புள்ளி பதினேழு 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 என்ற புள்ளி கணக்கில் இரண்டு அணியினரும் சமநிலையில் ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். அடுத்து ஆடக்கூடிய புளியங்குளம் லயன்ஸ் கிளப் அணியினரும் அவர்களை எதிர்த்து ஆடக்கூடிய ராமானுஜம்புதூர் அணியினரும் ஆடுகளத்தில் இறங்குவதற்கு தயார் நிலையில் இருக்குமாறு பணிக்கப்படுகிறீர்கள். சூப்பர்மா, இரண்டு அணியினரும் பதினேழு புள்ளிகள் ஆடுகளத்தில் ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். எல்லாரும் கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்கப்பா, ஜோர உற்சாகப்படுத்துங்க. பதினெட்டு பதினேழு கொங்கராய உச்சணியினர் பதினெட்டு, அவர்களை எதிர்த்து ஆடக்கூடிய திருவரங்கப்பட்டியினர் பதினேழு. மூன்று மூன்று புள்ளிகள் மூன்று புள்ளிகள். இருபது பதினெட்டு. சூப்பர்மா, இருபது பதினெட்டு என்ற புள்ளி கணக்கு இரு அணிகள் ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள்.
Thiruvarangapatti time out.
ஆ Thiruvarangapatti
அருமையான ஆட்டம். திருவரங்கப்பட்டி அணியினர் மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. திருவரங்கப்பட்டி அணியினர் மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. விறுவிறுப்பான ஆட்டம். ஆட்டத்தின் இறுதி கட்டத்தில் இருக்கின்றோம். விறுவிறுப்பான ஆட்டம்.
அண்ணே
கடைசி நான்கு நிமிடங்கள். ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடங்கள்.
அந்த ஆ அண்ணே
லாஸ்ட் ஃபோர் மினிட்ஸ். விறுவிறுப்பான ஆட்டம். ரசிகர்களுக்கு ஒரு விருந்தளிக்கும் ஆட்டம் இது. அருமையான ஆட்டம். திருவரங்கப்பட்டியினர் ரைட் செய்கின்றார்கள். தயவுசெய்து கொஞ்சம் விழா கமிட்டியினருக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. கொஞ்சம் ஆம்பளைங்க கொஞ்சம் நவுந்து இருந்து பாருங்க. பொம்பளைகளுக்கு இடையூறு இல்லாம பாருங்க கொஞ்சம். லாஸ்ட் த்ரீ மினிட்ஸ், கடைசி இறுதி மூன்று நிமிடங்கள். ஆட்டத்தின் கடைசி இறுதி நிமிடங்கள், மூன்று நிமிடங்கள்.
Thiruvarangapatti மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. திருவரங்கப்பட்டி அணியினர் மீண்டும் டூ டைரக்ட் தடை தடை. thiruvarangapatti அணியினர் மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. ஒன்று மூன்று புள்ளிகள் thiruvarangapatti அணியினருக்கு. மூன்று வெற்றி புள்ளிகள். ஒன் பிளஸ் டூ. லாஸ்ட் இறுதி இரண்டு நிமிடங்கள். கொங்கராயக்குறிச்சி அணியினர் ஒரு வெற்றி புள்ளி. kongarayankurichi அணியினர் ஒரு வெற்றி புள்ளி. வெற்றி புள்ளி thiruvarangapatti அணியினர் மூன்று வெற்றி புள்ளி. thiruvarangapatti அணியினர் மூன்று வெற்றி புள்ளிகள். இரண்டு வெற்றி புள்ளிகள் kongarayankurichi அணியினர். இரண்டு வெற்றி புள்ளிகள் kongarayankurichi அணியினர்.
கடைசி.
கடைசி ஆட்டத்தின் இறுதி ஒரு நிமிடம். ஆட்டத்தின் கடைசி நிமிடம். மூன்று வெற்றி புள்ளி thiruvarangapatti அணியினர். மூன்று வெற்றி புள்ளி.
இந்த ஆட்டம் இனிதே நிறைவு பெற்றது. இப்போது நடந்து முடிந்த ஆட்டத்தில் thiruvarangapatti அணியினர் வெற்றி பெற்றதாகவும் அவர்கள் எதிர்த்து ஆடக்கூடிய kongarayankurichi அணியினர் வெற்றிக்கு முயற்சித்த அணியாகவும் அறிவிக்கப்படுகிறார்கள். சைடுல.